காசுக்கொரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்ல. தினம் தினம் சண்டை போட்டாலும் நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்ல. நண்பனை போல யாரும் இல்ல இந்த பூமியில.
கடல் ஐந்தாறு மலையாய் நூறு, இவை தாண்டித்தானே பெற்றேன் உன்னை.
சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள சென்னை துறைமுக கப்பற்கூட அறக்கட்டளை மேல்நிலைப் பள்ளியில் பதினைந்து ஆண்டுகள் கழித்து முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் மாணவர்கள் பலரும் தங்களது குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். ஆசிரியர்களை கௌரவிக்கும் விதமாக நாட்டுப்புற கலையான தப்பாட்டம், சிலம்பம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளுடன் ஆசிரியர்களை சிவப்பு கம்பளம் விரித்து மலர் தூவி வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி மாணவர்கள் கேக் வெட்டியும் தங்கள் நினைவுகளை ஆசிரியர்களுடன் பகிர்ந்து கொண்டும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
எண்ணத்தின் ராகத்தின் மென்ஸ்வரங்கள், என்னுள்ள மௌனத்தின் சங்கமங்கள் இணைந்தோடுது, இசை பாடுது. ஒரு இனிய மனது இசையை அணைத்து செல்லும். என்னை விட்டு இரண்டு எட்டு தள்ளி போனால் தவிக்கிறேன். மீண்டும் உன்னை அள்ளி எடுத்து கருவில் வைக்க நினைக்கிறேன். போகும் பாதை நீளம், கூரையாய் நீலவானம், சுவர் மீது கிறுக்கிடும் போது ரவிவர்மன் நீ, பசி என்றால் தாயிடம் தேடும் மானிட மர்மம் நீ, நான் கொள்ளும் கர்வம் நீ.